2025ஆம் ஆண்டுக்கான புத்தாண்டு ராசி பலன்கள். இந்த வருடாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த வருஷத்தினுடைய ஆரம்ப நாளில் இருக்கக்கூடிய கிரக நிலவரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷப ராசியில குரு வக்கரகதியில் இருக்காரு, கடகராசியில செவ்வாய் வக்கரகதியில் இருக்காரு நீச்சஸ்தானத்துல, கன்னி ராசியில கேது, விருச்சிக ராசியில புதன், தனுசு ராசியில சூரியன், மகர ராசியில சந்திரன், செவ்வாய் சந்திரன் பார்வை, சந்திர மங்கள யோகம். அதே சமயம் குருவின் 9ஆம் பார்வையிலும் சந்திரன் இருக்காரு, கஜகேசரி யோகமும் ஏற்படுகின்றது. கும்ப ராசியில சனி சுக்கிரன் சேர்க்கை, மீன ராசியில ராகு பகவான் சஞ்சாரம் பண்றாரு. இந்த வருடத்தில் ஏற்படுகின்ற கிரக பெயர்ச்சிகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, மார்ச் மாதம் 29ஆம் தேதி அன்னைக்கு சனி பெயர்ச்சி நடக்கிறது. ஃபர்ஸ்ட் பெயர்ச்சி, இந்த வருஷத்தினுடைய முதல் பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தா சனி பெயர்ச்சி தான். சனி பெயர்ச்சி என்னைக்குன்னா மார்ச் 29ஆம் தேதி அன்னைக்கு கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா மே 14ஆம் தேதி அன்னைக்கு ராத்திரி 8 மணி வாக்கில் குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இதுதான் இரண்டாவது நடக்கக்கூடிய இந்த வருடத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சி. மூன்றாவதாக ராகு கேது பெயர்ச்சி இந்த வருஷத்துல மே மாதம் 19ஆம் தேதி விடியற்காலை 2:52 ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறார்கள். இந்த பெயர்ச்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேதுக்கு நடுவில், அதாவது ராகு முன்பக்கமாகவும் கேது பின்பக்கமாகவும் இருந்து கொண்டு பிராக்கெட் போட்ட மாதிரி எல்லா கிரகங்களும் நவ கிரகங்களும் ராகு கேதுக்குள்ள அடங்கி போகிறாங்க. அதனால மே மாதம் 19ஆம் தேதிக்கு மேலே கிட்டத்தட்ட ஒரு 15 நாள் பக்கத்தில் எல்லா கிரகங்களும் அடைபட்டு இருக்கிறதுனால காலசர்ப்ப யோகம் ஏற்படுகின்றது. அதே சமயம் இந்த வருடத்தில் குரு பகவான் 3 ராசிகளுக்கு சஞ்சாரம் பண்ண போறாரு. அதாவது முதல் 5 மாதங்கள் மே மாதம் வரைக்கும், மே 14 வரைக்கும் குரு பகவான் ரிஷப ராசியில் இருக்க போறாரு. மே மாதம் 14ஆம் தேதியிலேருந்து அக்டோபர் மாதம் 19ஆம் தேதி வரை குரு பகவான் மிதுன ராசியில சஞ்சாரம் பண்ண போறாரு. அந்த அக்டோபர் 19ஆம் தேதி 2025 அன்னைக்கு குரு பகவான் அதிசாரமாக தன்னுடைய உச்சஸ்தானமான கடகராசிக்கு பயிற்சியாக போறாரு. அந்த இடத்துல டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் இருப்பார். வக்கரகதியில பின்னோக்கி நகர்ந்து மறுபடியும் மிதுன ராசிக்குள்ள பிரவேசம் ஆயிடுவார் டிசம்பர் 5ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி வரை. இதுதான் இந்த வருடத்தில் ஏற்படக்கூடிய முக்கியமான கிரக நிகழ்வுகள். இந்த வருஷத்துல வரக்கூடிய நிகழ்வுகளை வைத்து தான் உங்களுக்கு பலன்கள் ஏதுவாக இருக்கக்கூடிய வகையில் இருக்கு. இந்த வருஷத்துல மெஜாரிட்டி ஆஃப் ராசிஸ் வந்து நல்ல பலன்களை அனுபவிக்கக்கூடிய வகையில் இருக்கிறதுனால கொஞ்சம் நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய வகையில் தான் இருக்கு. இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் உலக அளவில் பல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு சனி காரணமாக இருப்பார். காரணம் என்ன அப்படின்னு கேட்டேன்னா, சனி பகவான் இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா மீன ராசி. அதாவது மீன ராசிங்கிறது வந்து காலபுருஷ தத்துவத்தில் மேஷ லக்னம் தான் முதல் ஆரம்ப கட்டம்னா 360 டிகிரிஸ் முடியிற இடம் வந்து மீன ராசி. இந்த மீன ராசி சனி பகவான் வரும்பொழுது இந்த சனி பகவான் கடந்த கிட்டத்தட்ட 30 வருஷத்தில் மனிதர்கள் செய்த பாவ புண்ணிய கணக்கிற்கு எல்லாமே அக்கவுண்ட் செட்டில்மெண்ட் நடக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும் இந்த சனி பெயர்ச்சியில். இதனால் இந்த 2025 பல மாற்றங்கள் இருக்கும். அதுவும் குறிப்பாக மார்ச் மாதம் 29ஆம் தேதி பார்த்தீங்கன்னா அந்த மீன ராசியில் 5 கிரக சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. செவ்வாய் மட்டும்தான் செவ்வாயும் குருவும் தான் தள்ளி விலகி இருப்பார். மற்ற எல்லா கிரகங்களும் கேது வந்து கன்னி ராசியில் இருந்து கொண்டு மற்ற கிரகங்கள் அதாவது சூரியன், புதன், சுக்கிரன், ராகு, சந்திரன் ஆகிய கிரகங்கள் அந்த மீனராசியில சஞ்சாரம் பண்ண போறாங்க. இதனால வந்து உலக அளவுல பெரிய பெரிய மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது மாற்றங்கள் முடிந்ததுக்கு அப்புறம் நிறையா நாடுகள், சில நாடுகள் வந்து ஒன்றோடொன்று இணைவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. இந்திய அளவில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இந்திய அளவில் பெரிய வளர்ச்சி ஏற்படுகின்ற வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஆனால் எல்லோரும் தங்களுடைய உடைமைகளின் மீது கவனமாக இருக்கணும். கொஞ்சம் நார்த் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பதட்டம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நீர்நிலைகள் மற்றும் விவசாயம் சார்ந்த இயற்கை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் புதிய மாற்றங்களை செய்வதற்கு அரசாங்க முயற்சிகள் வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கும். இனி உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்வோம் வாருங்கள். ரிஷப ராசி. அன்பிற்குரிய ரிஷபராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் ராசியில் இருக்கிற குரு பகவான் 2 மற்றும் 3ஆம் இடங்கள்ல சஞ்சாரம் பண்ண போறார். இந்த வருஷத்துல லாபஸ்தானத்துக்கு சனி வரப்போறாரு. இதனால உங்களுக்கு பதவி, செல்வாக்கு, கௌரவம், தனலாபம், திரவிய லாபம், பொருள் லாபம், வியாபார லாபம், உத்தியோக லாபம்னு எல்லா விதமான லாபமும் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கும், வருமானம் அதிகரிக்கும். 2ஆம் இடத்துக்கு குரு பெயர்ச்சி ஆகிறதுனால 8ஆம் இடத்தையும் 10ஆம் இடத்தையும் 12ஆம் இடத்தையும் குரு பார்க்க போறாரு. 8, 6, 8, 10, 6, 8, 10 ஆகிய இடங்களை பார்க்கறதுனால உங்களுக்கு ருண ரோகங்கள் விலகக்கூடிய ஆண்டாக இருக்கும். சிலருக்கு கடன் ஜாஸ்தி ஆகுங்க. அந்த கடன் உங்களுக்கு சொத்து சேர்க்கையின் காரணமாக இருக்குமே தவிர நஷ்டத்துக்காக இருக்காது. அனாவசியமான செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்காது. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் இந்த வருஷத்துலேருந்து 2028 வரைக்கும் ரிஷபராசி நண்பர்கள் கடைபிடிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அடுத்தவங்களை நம்பி பிஸ்னஸ் பண்ணாதீங்க. உங்களுடைய சுய முயற்சியில் மட்டும்தான் பிஸ்னஸ் பண்ணணும். நீங்கள் உழைக்கிற உழைப்பில் வரக்கூடிய பணத்தை சேமித்து வைக்கிறதுக்கு பாருங்கள். நீங்கள் தான தர்மம் பண்ணுறேன், நான் செலவு பண்ணுறேன், அதெல்லாம் செலவு, அதாவது படாடோப செலவு பண்ணுறது, தண்ட செலவு பண்ணுறதெல்லாம் தவிர்த்துட்டீங்கனாலே பாதி கஷ்டம் முடியும். வரக்கூடிய அடுத்த 2028 வரக்கூடிய விரய சனி உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்காம இருக்கணும்னா இப்போத்துலேருந்தே சேமிப்பை அதிகப்படுத்துங்கள். அதே மாதிரி குறிப்பாக உங்களை வந்து இப்போ வந்து சனி பகவான் லியூர் பண்ணுவார். லியூரிங் அப்படின்னு சொன்னால் இங்கிலீஷில் LURE லூர் அப்படின்னு சொன்னால் உங்களை ஆசை காட்டி இழுக்கிறது, அட்ராக்ட் பண்ண, இந்த எலிக்கு மசால் விட வைக்கிற மாதிரி உங்களுக்கு வந்து எந்த இடத்துல கை வச்சாலும் பணம் வரா மாதிரி, அதாவது நீங்கள் தொட்ட இடம் தான் தங்கமாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதே சமயம் தவறான நபர்களின் அறிமுகம் கிடைக்கிறதுக்கும் இது காரணத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரு. கவனமாக இருந்துக்கோங்க. உங்களுடைய தகுதிக்கு குறைவான நபர்களிடமிருந்து விலகி இருக்க முயற்சி பண்ணுவது நல்லது. படிக்கின்ற குழந்தைகளுக்கு மேன்மைகள் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. அதனால் குழந்தைகளை பற்றிய கவலை வேண்டாம். ஆன்மீக நாட்டம் இந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. குலதெய்வ வழிபாடு செய்கிறது விசேஷ பலன்களை ஏற்படுத்தும். மூன்றாம் இடத்து செவ்வாய் உங்களுக்கு வழக்குகளில் வெற்றி, நிலம் சார்ந்த விஷயங்களில் வெற்றி, பூமி தொடர்பான விஷயங்களில் லாபத்தை ஏற்படுத்துதல் போன்ற விஷயங்களை நடக்கும். தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் மருத்துவ ரீதியாக உதவிகள் கிடைத்தாலும் நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மொத்தத்தில் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் அனைத்து விதமான லாபங்களையும் தரக்கூடிய ஆண்டாக இருக்குது. ஏன்னா சனி உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரனுக்கு நண்பனான சனி லாபஸ்தானத்துக்கு வர்றதுனால பதவியை கொடுப்பாரு, செல்வாக்கை கொடுப்பாரு, உங்களுடைய தகுதிக்கேற்ற வருமானத்தை அதிகப்படுத்துறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்துவார். உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு சனி பார்வை இருக்கிறதுனால எதிரிகள் அடங்கி இருப்பார்கள். எதிரிகளால் உங்களுக்கு தொந்தரவுகள் இருக்காது. இந்த வருஷத்துக்கு உண்டான பரிகாரம் ரிஷபராசி நண்பர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தா, இந்த வருஷம் முழுவதும் புதன்கிழமை தோறும் பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி வழிபட்டு வாருங்கள். பெருமாளை வணங்குவதன் மூலமாக பணப்புழக்கம் அதிகரிக்கும், செல்வாக்கு அதிகரிக்கும், உங்கள் கௌரவத்திற்கு எந்த பாதிப்பும் வராது. உங்களுடைய எதிரிகள் பக்கத்தில் வந்தால் கூட உங்களை வந்து எந்த தொந்தரவும் பண்ணாமல் இருக்கிறதுக்கு அந்த பரந்தாமனின் அருள் உங்களுக்கு துணையாக இருக்கும். துளசி மாலை சாற்றி வழிபடுவது மட்டுமே உங்களுக்கு அரணாக இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான பரிகாரம். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் 2025 உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்கு பலன்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய ஆசை உள்ளவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்களில் தொடர்பு கொண்டு கேட்டுக்கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.